காலமானார் ஏவிஎம் சரவணன். திரைப்பட உலகில் தங்களுக்கென்று தனி சாம்ராஜ்யத்தை நடத்தியவர்கள் ஏவிஎம் நிறுவனத்தார். ஏவிஎம்முக்கு பிறகு அந்த நிறுவனத்தை மிக துணிச்சலுடன் வெற்றிகரமாக நடத்தினார் சரவணன். மூன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆவிச்சி மெய்யப்பர் ராஜேஸ்வரி அம்மையாருக்கு பிறந்தார் சரவணன். இவர் சில ஆண்டுகளாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவ்வப்போது சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று தனது எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் நாளான இன்று தனது எண்பத்தி ஆறாவது வயதில் வயது மூப்பின் காரணமாக காலமானார். இவர் தமிழ்நாட்டு அரசின் கலைமாமணி விருதோடு புதுச்சேரி அரசின் பண்பின் சிகரம் என்னும் விருதையும் பெற்றுள்ளார். நானும் ஒரு பெண் என்ற படத்திற்காக பிலிம்பேர் விருதையும், சம்சாரம் அது மின்சாரம் என்னும் படத்திற்காக தேசிய விருதையும் பெற்றவர். இந்திய திரைப்பட கூட்டமைப்பின் தலைவர், அகில உலக திரைப்பட தயாரிப்பாளர் சங்க துணைத் தலைவர், தமிழ்நாட்டு சுற்றுலா வாரியத்தின் பண்பாட்டுக் கழக இயக்குனர், சென்னை மாநகர ஷெரீப் ஆகிய பொறுப்புகளை வகித்துள்ளார். ஏவிஎம் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு முதன் முதலாக தயாரித்த படம் அல்லி அர்ஜுனா. அன்று தொடங்கி கடந்த தொண்ணூறு ஆண்டுகளில் சுமார் முன்னூறு படங்கள் வரை தயாரித்துள்ளனர். இதில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட மொழி படங்களும் அடங்கும். இவர்கள் தயாரிப்பில் பெரும் வெற்றி பெற்ற தமிழ் படங்களில் சில: சுதந்திரம் பெற்ற ஆண்டில் வெளியான நாம் இருவர், சிவாஜி நடித்த பராசக்தி, அந்த நாள், எம்ஜிஆர் நடித்த அன்பேவா, முத்துராமனும் தேங்காய் சீனிவாசனும் நடித்த காசேதான் கடவுளடா, கமல்ஹாசனின் சகலகலா வல்லவன், ரஜினிகாந்தின் முரட்டுக்காளை, பாக்யராஜின் முந்தானை முடிச்சு, அர்ஜுன் நடித்த சங்கர் குரு, விசு நடித்த சம்சாரம் அது மின்சாரம், விஜயகாந்த் நடித்த சேதுபதி ஐபிஎஸ், பிரபுதேவா நடித்த மின்சார கனவு, இறுதியாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இதுவும் கடந்து போகும் ஆகிய படங்களாகும். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு பெரிதாக படங்கள் எதுவும் தயாரிக்கவில்லை. அதே நேரத்தில் சின்ன திரை தொடர்கள் சிலவற்றை தயாரித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.